Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மஹேந்திரா டிராக்டர் செட்டாக கலப்பைகளோட விற்பனைக்கு வந்திருக்கேங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திரா டிராக்டர் செட்டாக கலப்பைகளோட விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி மஹேந்திராவில் four seven five D I Sarpanch model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க. ஓனர் இரண்டு ஓனர், நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குங்க. டிராக்டர் கூடவே ஏழு கொத்து கலப்பையும் கொடுத்துறாங்க. கூடவே ஒரு அஞ்சு கொத்து கலப்பைங்க, ஒன்பது கொத்து கலப்பை, வாய்க்கால் போடுற கலப்பை, பார் கலப்பை, இரண்டு சட்டி கலப்பை மற்றும் இன்னொரு சட்டி கலப்பை எல்லாமே செட்டாக கொடுத்துறாங்க. எல்லாமே செட்டாக இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துக்கு பக்கத்தில் இருக்குங்க. வண்டியோட செட்டாக எல்லாமே விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் four seven five D I Sarpanch model வண்டி கூடவே கலப்பைகள் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.